உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி அஞ்சாம்பாய்க்கால் பெரிய பரந்தனில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டரை பரப்பு அறுதி உறுதி காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் போட்டு தகரத்தால் வந்து அருக்கியாக அடைச்சிருக்கு. இதில் ஒரு சிங்கிள் கேட் ஒன்று போட்டிருக்கிறார். பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி வர வந்து கொங்குரி தூண் போட்டு நல்லா அருக்கியாக அடைச்சிருக்கிறார். நல்ல ஒரு சச்சதுர காணி, ரெண்டரை பரப்பு காணி இருக்குது. ரெண்டரை பரப்பை விட கொஞ்சம் கூட இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்ட் வசதி இருக்குது. இதில் கரண்ட் இருக்குது பாருங்கள். இதில் ஒரு புலாமரம் ஒன்று நிற்கிது. மற்றது ரெண்டு ரூம் கோல் கிச்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அத்திவாரம் போட்டு ஒரு அஞ்சு வரி கல் வச்சபடி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு ரூம், இங்கால ஹோல், அங்கால கிச்சன். இவ்வளத்துக்கும் வந்து அத்திவாரம் போட்டு ஒரு அஞ்சு வரி கல் வச்சபடி இருக்குது. காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் ஒன்பது தென்னை மரங்கள் இருக்குது. நல்ல காய்களோடு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல காய்களோட இருக்குது. ஒன்பது தென்னை மரம் இருக்குது. மொத்தம் வந்து பன்னெண்டு தென்னை மரம் இருக்குது. அதில் ஒன்பது தென்னை மரம் காய்க்கக்கூடிய தென்னை மரம் இருக்குது. ரெண்டு பலா மரம் இருக்குது. ஒரு மூன்று மாமரம் இருக்குது. தேசி மரம் ஒன்று இருக்குது. மற்ற ஒன்று ரெண்டு பாக்கு மரங்கள் நிற்கிது. மற்றது குழாய் கிணறு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாய் கிணறு தண்ணி வசதியும் இருக்குது. தண்ணி வந்து நல்ல தண்ணி, தண்ணி வரும். இப்போ இவங்க பாவிக்காம விட்டுருக்காங்க, ஆனால் தண்ணி வரும். நிலையம் பார்த்து அடித்த கிணறு, தண்ணி வரும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாய்லெட் வசதி இருக்குது, கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது. இந்த வீட்டை வந்து நீங்கள் மேற்கொண்டு கட்டிட்டு இருக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. நல்ல ஒரு காணி, ரெண்டரை பரப்புக்கு கொஞ்சம் கூட இருக்குது. அறுதி உறுதி காணி, யாழ்ப்பாண உறுதியல் மாதிரி உறுதி வந்து அறுதி உறுதி காணி. சேவியர் பிளான் எல்லாம் எல்லாமே உறுதி எல்லாமே பக்காவாக இருக்குது. அதாவது ஏனையின் வீதியிலேருந்து சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. கரடிபோக்கு சந்தையிலேருந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. ஒரு பத்து நிமிடங்களில் நீங்கள் வந்து டவுனுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பக்கத்துலான் இருக்குது இந்த காணி.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலி வந்து இப்படியே வந்து கொஞ்சம் பிறகு இப்படி வந்து பிறகு இப்படி போகுது. அங்கால வயல் இருக்குது, பார்க்க தெரியும் உங்களுக்கு. அங்கால வந்து ஃபுல்லாகவே வந்து வயல், இங்கால வந்து ஃபுல்லாக வந்து வயல் பிரதேசம் தான். வேறு வேறு ஆக்கள் வயல்கள் இருக்குது ஏக்கர் கணக்கில். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர ஆக்கள் இருக்குது. ஒரு பக்கம் வயலும் மூன்று பக்கம் சுற்றி வர ஆக்கள் எல்லாம் இருக்குது. தேங்காயை பாருங்கள், நல்ல தேங்காய் இருக்குது. ஆக்கள் இல்லாதனால இன்னும் பசலை போட்டால் இன்னும் நல்ல தேங்காய் காய்க்கும். இதில் ஒரு தற்காலிக ஒரு கொ-, கொட்டில் இருந்து அதை கழட்டிட்டினா நீங்கள் இதில் ஒரு தற்காலிக கொட்டில போட்டுட்டு இந்த வீட்டை கட்டி கொண்டு இருக்கலாம். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பது லட்சம் ரூபா தான் சொல்கிறேன். அறுதி உறுதி காணி, நல்ல ஒரு அமைப்பான காணி. ஆனால் ஆனால் நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன், என்னோட கதைங்க கதைச்சு பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்வோம், பிரச்சனை இல்லை. விலையை வந்து நாங்கள் வந்து நேரடியாக வந்து பார்த்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்வோம். டவுனுக்கு போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் காணும் இந்த இடத்துல இருந்து. நல்ல ஒரு ஏரியா, அஞ்சாம் வாய்க்கால்னு சொல்கிற ஏரியா, நல்ல வாய்க்காலோட நல்ல ஒரு பசுமையான இடம், நல்ல ஒரு குளிர்மையான ஒரு இடம். சரி உறவுகளே, இந்த காணி பிடிச்சிருந்தா எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்வோம். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.